அஸ்ஸலாமு அலைக்கும். I am ASRA MOM. ரொம்பவே டேஸ்டியான ஹெல்தியான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சு சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுங்க. ஆயில் சூடானதும் ஒரு கப் ஒரு கைப்பிடி மல்லி போட்டுக்கோங்க. மல்லி பொரிஞ்சதும் பெரிய சைஸ் பல்லாரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நாலு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துங்க. அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு தகுந்த போல் பட்டை மிளகா சேர்த்துக்கங்க. நான் நாலு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் எக்ஸ்ட்ரா ரெண்டு வேணாலும் சேர்த்துக்கங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மசியட்டும். தக்காளி கொஞ்சம் மசியணும். இது எல்லாமும் நல்லா வதங்கினதும் ஆற விட்டுருங்க. ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. மல்லி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கங்க. அரைச்சதும் அதே கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சிட்டோம். அரைச்சி சட்னியை கொட்டி கிளறி இறக்குங்க. சட்னியை கொதிக்க விடக்கூடாது. பொரிஞ்சதும் சட்னியை கொட்டி கிளறி மட்டும்தான் இறக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.